يا الله، يا رحمن، يا رحيم، يا كريم، يا غفار، يا حنان، يا منان، يا لطيف.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. அல்லாஹ்வினுடைய மகத்தான கிருபையினால் இன்று ஓதப்பட்ட சூரத்துல் லுக்மான், இந்த லுக்மான் சூராவினுடைய கடைசியில் அல்லாஹ் ஐந்து விஷயங்களை பற்றி சொல்கிறான். இந்த அஞ்சு விஷயங்களும் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. அதில் முதலாவது விஷயம் அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ இந்தஹு இல்முஸ்ஸா, மறுமையினுடைய ஞானம் அல்லாஹ்ட்ட தான் இருக்கு. கியாமத்து நாள் எப்போது வரும் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். ரெண்டாவது அல்லாஹ் சொல்கிறான், வயுனஸ்ஸிலுல் கைஸ, அவன்தான் மழையை இறக்குகிறான். மழை எப்போ வரும் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். வானிலை அறிக்கை என்பது நாளை காலை எட்டிலிருந்து பத்துக்கு உள்நாள் மழை வருவதற்கு வாய்ப்பிருக்கிறது என்று சொல்வார்கள். ஆனால் மழை வரும் அப்படிங்கிறத நூற்றுக்கு நூறு கன்ஃபார்மாக எந்த அறிக்கைகளாலும் சொல்ல முடியாது. அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், ஒயுனஸ்ஸிலுல் கைஸ, அவன் மழையை இறக்குவான். மூணாவது அல்லாஹ் சொல்கிறான், ஒயஅலமு மாஃபில் அர்ஹாம், பெண்ணினுடைய கர்ப்பத்தில் என்ன இருக்குது என்பதை அல்லாஹ் அறிவான். அது ஆணா பொண்ணா, சரியான குழந்தையா அல்லது உறுப்புகளில் சேதம் உண்டாகும்படியான குழந்தையா, அறிவாளியான குழந்தையா அல்லது சுறுசுறுப்பு இல்லாத குழந்தையா, இது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். ஸ்கேன் பண்ணி பார்த்தா டாக்டர்கள் ஒரு கால் சொல்லலாம். ஒரு ஆறு மாதத்தில் ஸ்கேன் பண்ணும்போது ஆம்பளை பிள்ளையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த குழந்தையினுடைய உடல் உறுப்புகளோ அல்லது உள்ளுணர்வுகளோ அறிவாற்றலோ எப்படி இருக்கும் என்பதை எந்த ஸ்கேனும் சொல்ல முடியாது. இது அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரியும். நாலாவது அல்லாஹ் சொல்கிறான், ஒமா ததிரி நப்சும் மாதா தக்சிபு கதா, நாளைக்கு ஒரு மனிதர் என்ன சம்பாதிப்பார் என்பதை யாராலும் சொல்ல முடியாது, அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் காலையில் பத்து மணிக்கு நம்ம சந்திப்போம்னு சொல்கிறார். இந்த இடத்துல ஃபை ஃபைனல் சிட்டிங், நாளைக்கு தான் கடைசி இருத்தல், நாளையோட மேட்ரை முடிச்சிடணும், அது பதினஞ்சு சி கரெக்டாக நடந்துடணும், அதில் இத்தனை இத்தனை பர்சன்டேஜ் இவங்க உங்களுக்கெல்லாம் கொடுத்துடணும், எல்லா பேச்சுவார்த்தையும் முடிஞ்சிருச்சு. காலையில் பத்து மணிக்கு இருக்கணுங்கிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் முடிவாயிடுச்சு. போகும்போதே மனசில் நினச்சிட்டே போகிறார், இன்றைக்கி நம்ம இந்த இது பேச்சுவார்த்தை மட்டும் முடிஞ்சிருச்சுன்னா எப்படியும் ஒரு பத்து எல் பார்த்துடலாம் அப்படின்னு கன்ஃபார்மாக நினச்சிட்டு தான் போகிறார். போகிற வழியில் இவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அல்லது அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, சந்திக்க முடியாத சூழல் உருவாகுது. நினச்ச பத்து நடக்கலை. அப்போ நாளைக்கு என்ன கிடைக்கும் என்ன நடக்கும் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். அடுத்து அஞ்சாவதாக அல்லாஹ் சொல்கிறான், ஒமா ததிரி நஃப்சும் பி ஐயி அருளின் தமூத். ஒரு மனிதர் எந்த ஊரில் மௌத்தாகுவார் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு மனுஷன் எப்போ மௌத்தா போவாங்கன்னு கூட அல்லாஹ் சொல்லலை. ஒரு மனிதர் எந்த ஊரில் மௌத்தா போவார் அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த அஞ்சு விஷயங்களுக்கும் உம்மஹாத்துல் கைப், மறைவான விஷயத்தினுடைய உம்மா அடிப்படைகள்னு பேர். இந்த அஞ்சும் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ இந்த அஞ்சாவது விஷயம் இருக்குது மவுத். மவுத்து ஒரு மனிதருக்கு எப்போ வரும், எந்த ஊரில் வரும், எப்படி வரும், இது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் பரவலான மக்கள்கிட்ட ஒரு பேச்சு இருக்குது, ஒருத்தர் சிங்கப்பூரில் மௌத்தா போயிடுவார், அல்லது ஒருத்தர் மலேசியாவில் மௌத்தா போயிடுவார். மௌத்தா போயிட்டா ஊரில் ரெண்டு பேர் அதுக்குன்னே இருப்பான். அவன் சொல்லுவான், நல்ல மனுஷன்தான், நல்ல தொழுகையாளி தான், ஆனால் பாவி பயலுக்கு ஊரில் மௌத்தாகிற வாய்ப்பு இல்லையே. அது ஒரு குறை மாதிரி, அது ஏதோ ஒரு வகையான குறை மாதிரி மக்கள் மத்தியில் ஒரு பேச்சு இருக்குது. பிறந்த ஊரில் தான் மௌத்தா போகணும்னு இருந்திருந்தா ரசூல்லா மக்கால மௌத்தா போயிருக்கணுமே, இப்படிதானே? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே மக்கால பிறந்து மதீனால போய் தான் மௌத்தா போனாங்க. அப்போ இன்னொரு ஊரில் மௌத்தா போகக்கூடாது, பிறந்த ஊரில் தான் மௌத்தா போகணும் அப்படிங்கிறதுல தான் சிறப்பு இருக்குதுன்னு இருந்தா அல்லாஹ் அந்த சிறப்பை ரசூலுக்கு தந்திருப்பானே. அல்லாஹ் அப்படி தரலையே. அப்போ அதில் இருந்து என்ன விளங்குது? நீ பிறக்கிற இடமும் இற பிறக்கிற இடம் வேணும்னா ஆஸ்பத்திரி இருக்கிறத வச்சுட்டு முடிவு பண்ணிக்கலாம். உம்மா அந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டா திருவாரூர், அதனால பிறந்த இடம் திருவாரூர், அவ்வளவுதான். ஆனால் இறக்கிற இடம், அந்த இறக்கிற சூழல், இறக்கிற விதம், இது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால ஒரு மனிதன் எங்க இறக்கணுங்கிறத அல்லாஹ் முடிவு செய்கிறான், அது மனுஷனுடைய கையில இல்லை. தபூக் யுத்தத்துக்கு எல்லாரும் போயிட்டு இருந்தாங்க.
அது ரொம்ப ஷாம் நாட்டில் நடந்த ஒரு யுத்தம். ரொம்ப நாள் நடந்து பிரயாணம் சென்றாங்க. அந்த பிரயாணத்தினுடைய களைப்பே நிறைய பெரிய பெரிய ஒரு யுத்தம் அது. அந்த யுத்தத்துக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு சில சஹாபிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் தஹல்லஃப ஃபுலான், இந்த சஹாபி வரலன்னாங்க. அவங்க வரல, நம்ம கூட அவங்கெல்லாம் வரல. இப்படி சொல்ல சொல்ல ரசூல்லாவுக்கு கொஞ்சம் மன வருத்தம் வந்துருச்சு. ஏன் அவர் வரல இவர் வரலன்னு நம்மள்கிட்ட வந்து சொல்லணும். சொல்றதுனால என் மனசு வருத்தப்பட்டு அல்லாஹ் கண்டிச்சு ஆயத்தை இறக்கிடுவான். அப்போ அவங்கள கண்டிச்சு ஒரு ஆயத்தை இறக்கிட்டோம்னா அதுகளுக்கு அது நல்லதில்லை. அதனால இந்த மாதிரி சொல்லாமல் இருக்கணும் இல்லையா? அதனால பெரிய மனிதர்களை சந்திக்கிற போது நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் பேசணும். அடுத்தவங்களை பற்றி அவங்களுடைய பலாய் பேசிடக்கூடாது, ஃபித்னா பேசிடக்கூடாது. அவங்களுடைய மனசுல அவர் மேலே ஒரு கசடு வர்ற மாதிரி நடந்துக்க கூடாது. அது இந்த இந்த நிகழ்ச்சியினுடைய நமக்கு கிடைக்கக்கூடிய வரலாற்று பின்னணி அது. அப்போ இப்படி பேச பேச அவங்க வரல இவங்க வரலன்னு சொல்லும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க. அப்படியா, அவங்க வரலையா? ஃபையக்கு ஃபீஹி ஹைருன், அவர் வர்றதுனால நமக்கு நல்லது நடக்கும்னு இருந்தா ஃபயுல்ஹிக்குமுல்லாஹு பிஹி, அவரை அல்லாஹ் உங்களோட கொண்டு வந்து சேர்த்துருவான். அவரால் நமக்கு ஏதாவது நலவு இருக்குதுன்னு சொன்னா கன்ஃபார்மா அவர் நம்மளோட வந்து சேர்ந்துருவார். அதே நேரத்தில் ஃபையக்கும் ஃபீஹி கைரு தாலிக்க, அவர் வர்றதுனால நமக்கு எந்த நலவும் இல்லைன்னு இருந்தா ஃபஅராஹக்குமுல்லாஹு மின்ஹு, அவற்றை இருந்து அல்லாஹ் நமக்கு நிம்மதியை தந்திருக்கிறான். அவர் வரல, அதனால நமக்கு நிம்மதி தான், போங்க அப்படின்ட்டாங்க. இப்படி ஒவ்வொரு ஆளாக சொல்ல சொல்ல கடைசியாக ஒருத்தர் வந்து சொன்னாரு, யார சொல்லலா தஹல்லஃப அபூதர், அபூதர் கிஃபாரியும் வரலன்னா. சஹாபிகள்ல ரொம்ப மூத்த சஹாபி, ரொம்ப தேர்ச்சியான சஹாபி, நபி அவர்களோடு ரொம்ப நெருக்கமாக இருந்தவங்க. இவங்களை பற்றியும் ரசூல்லாட்ட வந்து சொன்னாங்க, அபூதர் கிஃபாரியும் வரலன்னாங்க. அப்போ ரசூல்லா சிரிச்சுக்கிட்டே மேலே என்ன பதில் சொன்னாங்களோ அதே பதில தான் இப்பவும் சொன்னாங்க. அவர் வர்றதுனால நன்மை இருந்தால் அல்லாஹ் கொண்டு வந்து சேர்ப்பான்பான்ட்டாங்க. கொஞ்ச நாள் நே கொஞ்ச நேரம் போயிடுச்சு. சஹாபிகள் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அபூதர் கிஃபாரி ரொம்ப வயசான ஒட்டகம், அவங்க வீட்டில் அது ஒன்று தான் இருந்தது. அந்த ஒட்டகத்துக்கு மேலே தன்னுடைய லக்கேஜை தூக்கி வச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஒட்டகத்தால் நடக்க முடியலை. நடக்க முடியாததுனால அதை என்ன பண்ணிட்டாங்க, ஒரு நேரத்தில் லக்கேஜை தூக்கி தோளில் வச்சுக்கிட்டு அந்த ஒட்டகத்தை அப்படியே விட்டுட்டாங்க. விட்டுட்டு நடந்தே வந்தாங்க. மற்றவங்கெல்லாம் வாகனங்கள்லையும் இதுலையும் போகிறாங்க, இவங்க மட்டும் நடந்தே வந்தாங்க. நடந்து நடந்து ஒரு இடத்துல பெருமானார் ஓய்வெடுப்பதற்காக இறங்குறாங்க. அந்த இடத்துக்கு அபூதர் கிஃபாரி நடந்து வந்தாங்க. கால் வீங்கிருச்சு. அந்த சூட்டில் நடந்த வலியில கால் வீங்கி அதில் இருந்து ரத்தம் கசியுது. அந்த கொப்பளங்கள் ஏற்பட்டு ரத்தம் கசியுது. அந்த கசியுதலோடு அபூதர் கிஃபாரி வந்து நின்னாங்க. அதை பார்த்த உடனே சஹாபிகளுடைய முகமெல்லாம் மாறிடுச்சு. எவ்வளவு மூத்த சஹாபி, நல்ல வசதியான வாழ்க்கை வாழ்ந்த சஹாபி, வாழ்கிற சஹாபி, ஆனால் இப்படி ஒரு கஷ்டம் அவங்களுக்கு வந்துருச்சே அப்படின்னு எல்லாரும் வருத்தப்படும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொன்னாங்க. அபூதர் கிஃபாரி கூப்பிட்டு சொன்னாங்க, வாங்க உட்காருங்க. தம்ஷி வஹுதா, இன்னைக்கு நீங்க தனியா நடந்து வந்திருக்கிறீங்க, ஒரு ஆளா தனி ஆளா இந்த போருக்காக நடந்து வந்திருக்கிறீங்க, யாரு கூடயும் சேராம. ஓ தமூத்து வஹுதா, யாரும் இல்லாத இடத்துல தான் நீங்க மௌத்தாவும் போவீங்க. இது மட்டும் இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, தனியா நடந்து வந்தது ஒரு பெரிய பிரச்சனை எல்லாம் இல்லை. ஓ தமூத்து வஹுதா, யாரும் இல்லாத இடத்துல நீங்க மௌத்தா போவீங்க. ஓ துப்அசு வஹுதா, நீங்கள் மறுமையில் தனி ஆளாக எழுப்பப்படுவீங்க. அப்ப என்ன அர்த்தம்? நீங்க அடக்கப்படுற இடம் மக்கள் நடமாட்டம் இல்லாத இடம். அந்த இடத்துல இன்னொரு மையத்து கூட அடக்கப்படாது. இன்னொரு மையத்து அடக்கப்பட்டா கூட எழுப்பப்படும் போது உங்களோட இன்னொருத்தர் சேர்த்து எழுப்பப்படுவார். ஆனா யாருமே அடக்கப்படாத ஒரு இடத்துல தன்னந்தனி நபரா நீ மௌத்தா போவேன்னாங்க. ஹஜ்ரத் அபூதர் கிஃபாரி ஒண்ணுமே சொல்லல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பின்னால உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சியில அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நகரினுடைய நீதிபதியாக நியமிக்கப்பட்டார்கள். அந்த நீதிபதியாக நியமிக்கப்பட்டு அந்த நகரினுடைய கவர்னருக்கும் அபூதர் கிஃபாரிக்கும் மத்தியில் ஒரு கருத்து வேறுபாடு வந்துருச்சு. அந்த கருத்து வேறுபாட்டின் காரணத்தினால் ஹஜ்ரத் அபூதர் கிஃபாரி பதவியில இருந்து விடுவிக்கப்பட்டாங்க. நீங்க பதவியை முடிச்சுட்டு உடனே மதீனாவுக்கு வாங்க அப்படின்னு ஜனாதிபதிகிட்ட இருந்து தபால் போச்சு. இந்த தபாலை வாங்கிட்டு இருந்த இடத்துல இருந்து மதீனாவுக்கு கிளம்பி வாராங்க. வர்ற வழியில ரப்புதான் ஒரு இடம். அந்த ரப்புதா என்கிற இடத்துக்கு வரும்போது உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. கூட மனைவியும் அவங்களுடைய பணியாளர் ஒருவரும் இருக்கிறாங்க. அந்த பாலைவனம், பாலைவனத்துல மக்கள் நடமாட்டமே இல்லை. அந்த இடத்துல ஒரு மரத்தடியில அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு மனைவியினுடைய மடியில படுத்திருக்கிறாங்க. சக்கராத், அந்த மூச்சு மேல் மூச்சும் கீழ் மூச்சுமாக சிரமப்படுறாங்க. மனைவி அழுறாங்க. கொஞ்சம் அமைதியான உடனே அபூதர் கிஃபாரி கேட்டாங்க, ஏம்மா அழுறேன்னு கேட்டாங்க. இல்லை இல்லை, மௌத்து எல்லோருக்குமானது தான், மௌத்து எல்லோருக்குமானது தான். ஆனா இங்க மௌத்தா போனா உங்களை அடக்கம் கூட பண்ண முடியாத, ஒரு குழி வெட்டுறதுக்கு கூட யாரும் இல்லையே, யாரை வச்சு கபர் நோண்ட, யாரை வச்சு குளிப்பாட்ட, யாரை வச்சு கஃன் போட, இப்படி ஒரு இக்கட்டான நிலைமையில நமக்கு சோதனை வந்திருக்குதே அப்படின்னு சொல்லும் போதுதான் பெருமானார் சொன்ன அந்த வார்த்தையை அபூதர் கிஃபாரி மனைவிட்டு சொல்றாங்க. சில விஷயங்கள் சொல்லப்படுகிற போது நமக்குள்ள இருக்கணும், நேரம் வரும்போது மற்றவங்கள்ட்ட அது சொல்லணும். சொன்ன உடனே போனை தூக்கிடக்கூடாது. செய்தி தெரியுமா, நான் அன்னைக்கு பேசினேன், இப்படியெல்லாம் நடந்துச்சு ஆரம்பிச்சிடக்கூடாது. அது அல்லாஹ்வுடைய நாட்டம். அது இப்ப மனைவிட்டு அந்த விஷயத்தை சொன்னாங்க. சொன்ன உடனே அப்படியா, அல்ஹம்துலில்லாஹ், விட்டுட்டாங்க. அப்ப அபூதர் கிஃபாரி சொன்னாங்க, நான் மௌத்தா போயிட்டா எப்ப என்ன துணி இருக்குதோ லைட்டா இருக்கிற தண்ணியை மேல தெளிங்க, தெளிச்சுக்கிட்டு அந்த துணியை போடுங்க, போட்டு என் ஜனாசாவை ரெண்டு வருமா தூக்கி அந்த ஒரு பாதை தெரியுதில்ல, அந்த பாதையில கொண்டு வைங்க. யாராவது வழிப்போக்கர்கள் வருவாங்க, வியாபாரத்தை முடிச்சுட்டு வருவாங்க, இவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சஹாபி, அடக்கம் பண்றதுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லுங்க, அவங்க உதவுவாங்க, இந்த இடத்துல என்ன அடக்கிருங்கன்னாங்க. அது போல வஃபாத்தானாங்க, கஃன் போட்டாங்க, கொண்டு அந்த பாதையில வச்சாங்க. ஒரு வணிக கூட்டம் வந்துச்சு. அந்த வணிக கூட்டத்தார்ட்ட அந்த பணியாளர் போய் சொன்னாரு, ஹாதா சாஹிப் ரசூலில்லா, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தோழரு, மாத்த வகுதா, யாரும் இல்லாத இடத்துல மௌத்தா போயிட்டாரு, அதனால இவர் அடக்கம் பண்றதுக்கு உதவி பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அந்த கூட்டத்தில் இறங்கி வந்து பார்த்தாங்க. பார்த்தா அந்த கூட்டத்தில் இருந்த செய்தனா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹுவே, இது அபூதர் கிஃபாரி இல்ல, இது அபூதர் கிஃபாரி இல்ல, தபூக் யுத்தத்துல இந்த அபூதர் கிஃபாரியை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, நீ தனியான ஒரு இடத்துல மௌத்தா போவேன்னு சொன்னாங்களே, அந்த சொல்ல அல்லாஹ் உண்மைப்படுத்திட்டானே அப்படின்னு ஹஜ்ரத் அபூதர் கிஃபாரிக்கு சையதுனா அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு தொலை வச்சாங்க. அந்த கிடந்த மணலை விளக்குனாங்க, அதை ஒரு குழியாக நோண்டுனாங்க, அதுல அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அடக்கம் பண்ணாங்க. இதை நாம வரலாற்றில் படிக்கும்போது நமக்கு ஒரு எண்ணம் வருது, அபூதர் கிஃபாரி மதினால பிறந்தாங்க அல்லது மக்கால பிறந்தாங்க, ஏதோ ஒரு இடத்துல பிறந்தாங்க. ஆனால் பிறந்த அந்த சஹாபி இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை மாத்த வகுதா, யாரும் இல்லாத இடத்துல நீ மௌத்தா போவ அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் ஊர்ல நீ மௌத்தா போக மாட்ட, உன் ஊர்ல நீ மௌத்தா போக மாட்ட, முஸ்லிம்கள் இருக்கிற ஊர்ல நீ மௌத்தா போக மாட்ட, மக்கா மதீனா உனக்கு கிடையாது, யாருடைய நடமாட்டமும் இல்லாத இடத்துல நீ மௌத்தா போவ அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? எந்த இடத்துல மௌத்தா போவேங்கிறது அல்லாஹ்வோட நாட்டம், அதுல யாருக்கும் கருத்து சொல்லக்கூடிய அதிகாரம் கிடையாது. அது அல்லாஹ்வுக்கு ஆலோசனை சொல்ற அளவுக்கு உலகத்துல எந்த அடியானும் இல்லை. அதை உள்வாங்கிற ஒரு செய்தியாகத்தான் அல்லாஹ் இந்த சூறாவுல ஒரு விளக்கத்தை தர்றான். மரணம் என் கையில இருக்குது, அது நான் நாடும் போது தருவேன். தொண்ணூத்தெட்டு வயசாச்சு, பெட்ல கிடக்கிறாரு, எலும்பி நடக்க முடியல, சாப்பாடு இல்லை, ஒண்ணுமே இல்லை. சுற்றி இருக்கிற எல்லோருமே சொல்றாங்க மௌத்தா போனா நல்லா இருக்கும்ங்கிறாங்க. ஆனா மௌத்து வர மாட்டேங்குது. நல்லா இருக்கிறாரு, வாட்ட சாட்டமா இருக்கிறாரு, இப்ப இருபது வயசு இருபத்தோரு வயசு, கிரிக்கெட் விளையாடுறாரு, விளையாடிட்டு மட்டும் பேட் பண்றாரு, அடிக்கிறாரு, பாலை அடிச்சுக்கிட்டு ரன் எடுக்கிறதுக்காக ஓடுறாரு, ஓடும் போது மௌத்தா போயிடுறாரு. ஜிம்மில் போய் உடற்பயிற்சி செய்யறாரு, நல்ல உடற்பயிற்சி செய்து நிற்கும் போது அட்டாக் வருது, மௌத்தா போயிடுறாரு. ஒரு தகவல் வருது, இன்னார் மௌத்தா போயிட்டார். நம்ம என்ன கேட்கிறோம்? நல்லா தானே இருந்தான். அடுத்த பதில் நம்ம என்ன சொல்றோம்? மௌத்தாயிட்டாருன்னு சொன்னா நல்லா தானே இருந்தான், காலில் கூட பேசுனே, ஏன் நல்லா இருந்தா மௌத்தாக கூடாதா?
மௌத்துக்கு நல்லா இல்லாம போகணும்னு அவசியம் இல்லையே. ஏன்னா யாருடைய கையில இருக்கு மௌத்து? அல்லாஹ்வோட கையில இருக்கு. அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மௌத்தின் சிந்தனை இருக்கிற ஒரு மனிதன் ஒருபோதும் மறுதலித்து நடக்க மாட்டான். அவன் பிரச்சனைக்குரியவனாக கேடுகட்டவனாக மாறவே மாட்டான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வினுடைய நாட்டங்களையும் சித்தங்களையும் உள்வாங்கி விளங்கி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஹக்கி ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அஹ்லில் பைத் வஸல்லிம். வஸல்லி அலா ஜமீஇல் அன்பியாஇ வல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.